நமசிவாய. சுந்தரமூர்த்தி அடிகளார் திருவாரூர் சென்றார். அங்கே உள்ள சிவன் கோவிலில் அமர்ந்து தனக்கு மறுகண் பார்வை வேண்டுமென சிவனை நோக்கி பதிகம் பாடினார். நிறுத்தாமல் பாடிக்கொண்டே இருந்தார். சிவனோ பொறுக்க முடியாமல், உனக்கு என்ன கண்தானே வேண்டும், இந்தா வைத்துக்கொள் என்று வலதுகண் பார்வையை கொடுத்து விட்டார். பிறகென்ன, நேராக பரவை நாச்சியாரிடம் சென்றார். ஆனால் பரவை நாச்சியாரோ சங்கிலி நாச்சியாருடன் தொடர்பில் உள்ளவருக்கு இங்கென்ன வேலை என்று கூறி கதவை சாத்திவிட்டார். இவர் என்ன செய்வதென்று அறியாமல் நேராக சிவனிடம் சென்றார். பரவை நாச்சியார் என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை, தாங்கள்தான் எங்களை சேர்த்து வைக்க வேண்டும் என கூறினார். சிவனும் வயதான சிவாச்சாரியார் வேடத்தில் பரவை நாச்சியாரிடம் சென்றார். சுந்தரரை ஏற்றுக்கொள்ளும்படி கேட்டார். ஆனால் அவரோ தாங்கள் வயதுக்கு தகுந்தவாறு நடந்து கொள்ளும் என்று கூறி வெளியே அனுப்பிவிட்டார். இவரும் சுந்தரரிடம் சென்று நடந்தவற்றை கூறினார். உடனே சுந்தரர், தாங்களை யார் மாறு வேடத்தில் செல்லச் சொன்னது? தங்கள் உண்மையான உருவத்தில் செல்லுங்கள், அப்பொழுதுதான் அவர் ஒப்புக்கொள்வார் என கூறினார். சிவனும் பரவை நாச்சியாரிடம் சென்று சுந்தரரை ஏற்றுக்கொள்ளும்படி கேட்டார். அவரும் சம்மதித்தார். இருவரும் மகிழ்ச்சியாக வாழ்ந்தனர். பங்குனி உத்திரம் வந்தது. பரவை நாச்சியார் சுந்தரரிடம், பங்குனி உத்திரத்திற்கு அடியார்களுக்கு அன்னமிட வேண்டும், அதற்கு சிறிது பணம் வேண்டும் என்று கேட்டார். சுந்தரர் என்ன செய்வார்? நேராக சிவனிடம் சென்றார். தனக்கு பணம் வேண்டும் என்று கூறி சிவனை நோக்கி பதிகம் பாடத் தொடங்கினார். பாடி முடித்து அங்குள்ள ஒரு செங்கலை எடுத்து தலைக்கு வைத்து உறங்கிவிட்டார். காலை எழுந்து பார்த்தால் அந்த செங்கல் தங்கமாக மாறியிருந்தது. அதை கொண்டு சென்று பரவை நாச்சியாரிடம் கொடுத்தார். அவரும் மகிழ்வுடன் அதை பெற்று அனைத்து அடியார்களுக்கும் அன்னமிட்டு மகிழ்ந்தனர். பின் ஒவ்வொரு கோவிலாக சென்று பதிகம் பாடியவர் அவிநாசி சென்றார். அவிநாசியில் உள்ள சிவன் கோவிலில் பதிகம் பாடிவிட்டு அங்குள்ள தெருவழியாக நடந்து சென்றார். அப்பொழுது அங்கிருந்த எதிரெதிர் வீடுகளிலிருந்து ஒரு வீட்டிலிருந்து மங்கள இசையும் மறு வீட்டிலிருந்து அமங்கல ஒலியும் கேட்டது.
நேராக மங்கள இசை நடந்த வீட்டிற்கு சென்றார். அங்கே அந்த வீட்டுச் சிறுவனுக்கு பூநூல் போடும் விழா நடைபெற்று கொண்டிருந்தது. பின் நேராக அமங்கல ஒலி கேட்ட வீட்டினுள் சென்றார். அங்கு வயதான பெற்றோர் இருவர் தனது மகன் கோவில் குளத்தில் குளிக்கும் பொழுது முதலை விழுங்கிவிட்டதாக கூறி அழுதனர். அவர்களை அழைத்து கொண்டு நேராக கோவில் குளத்திற்கு சென்றார் சுந்தரர். அங்கு நின்று சிவனை நோக்கி அந்த குழந்தை திரும்ப வரவேண்டும் என்று கூறி பதிகம் பாடினார். இவர் பதிகம் பாட பாட முதலை வாயிலிருந்து எந்த வயதில் சிறுவன் விழுங்கப்பட்டானோ அந்த வயதிலேயே வெளியில் வந்தான். இவர் பதிகம் பாட பாட அந்த சிறுவன் அந்த குளத்தின் படிக்கட்டுகளில் ஏற ஆரம்பித்தான். ஒவ்வொரு படியாக ஏற ஏற அவருக்கு வயது ஏறிக்கொண்டே வந்தது. கடைசி படிக்கட்டு வரும்பொழுது அவர் தற்போதுள்ள வயதை அடைந்தார். அவரை கண்ட அந்த பெற்றோர்கள் மிகவும் மகிழ்ச்சியுற்றனர். உலகமே சுந்தரரின் அருமையைக் கண்டு மிகவும் வியப்புற்று அவரை வாழ்த்தியது. பின் எல்லா கோவில்களுக்கும் சென்று பதிகம் பாடியவர் கடைசியாக திரு அஞ்சைக்குளம் சென்றார். தனக்கு இந்த இல்லற வாழ்க்கை போதும், தான் மீண்டும் கைலாயம் அடைய வேண்டும் என்று சிவனை நோக்கி பதிகம் பாடினார். சிவனும் அவரது பூதகணங்களையும் ஐராவதம் என்னும் வெள்ளை யானையையும் அனுப்பி சுந்தரரை அழைத்து வரச் செய்தார். அவ்வாறே பூதகணங்களும் ஐராவதம் என்னும் வெள்ளை யானையும் சுந்தரரை அழைத்து போக வந்தன. அவருடன் சேர்ந்து அவரது நண்பரான சேரமான் பெருமாளும் ஔவையாரும் சேர்ந்து மூவருமாக கைலாயம் சென்றடைந்தனர். அங்கே சிவனும் பார்வதியும் சுந்தரரை வரவேற்று மகிழ்ந்தனர். பின் அவர் கைலாயத்திலேயே இருந்தார். சேரமான் பெருமாளும் ஔவையாரும் சுந்தரருடன் கைலாசம் சென்ற கதையை தனியொரு பதிவில் காண்போம். இத்துடன் சுந்தரரின் வரலாறு இனிதே முடிவடைந்தது. அடுத்த பதிவில் வேறொரு நாயன்மாரின் கதையை பார்ப்போம்.